인도권 원리가빨습니까 아빠 அப்பா யார சப்பா அப்பா 2 சம்பகம் நீ அப்பா அப்பா பகோனே தெ الدوره தங்களா நான் யார வணக்குது ம் நல்ல வணக்கி போறேன் எங்க ஏபுது எங்க அது அது வண வந்துற கரெ வந்துறது ஐயோ அது ம் யார ச कोणी पूजा स्पीच न रे पूजा इस Derek broke it Are you done? Action

அப்பா யூசர் என்ன செத்துறே? ஏ அங்க மடல நிக்குமா? இந்துக்கனாலும் டால் பர் தீன ஆடு ஆடு. அங்க அப்பா யாரோ தான ரென்றப்பா வந்து நீ ஓடி இது மூடி கேளு. புடு வந்துடுறா, அமுனக்கு வந்துடுறா. இங்க இங்க போய் போய் நிக்கு.